புதுச்சேரி கடலூர் சாலையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய அரசியலமைப்பை காப்போம் என்ற தலைப்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மூத்த தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை அணி தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். கூட்டத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ், சில நேரங்களில் தோல்விகள் நமக்கு தேவைப்படுகிறது. தோல்வி நேரத்தில் நம்முடன் இருப்பவர்களே உண்மையான தொண்டர்கள். தோல்வி அடையும் போது நமது தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும் என கூறினார்.
மத்திய அரசிலே 95 செயலாளர்கள், பிரின்சிபல் செக்ரட்டரிஸ் அத்தனை பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கு. எங்கே சமூக நீதி? அதுக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை 3 வருஷத்துக்கு முன்னால் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட போது இதே பிரதமர் என்ன சொன்னார் தெரியுமா? அர்பன் நக்சல் அவர் பார்த்து சொன்னார், தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூகத்தை சாதியாரை பிரிக்க நினைக்கிறார், அதனாலதான் காஸ்ட் சென்சஸ் கேட்கிறார் அப்படின்னு சொன்னவரு நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அன்னைக்கு பாராளுமன்றத்திலே முழங்கினார். நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எப்படி வேணாலும் கேலி செய்யுங்கள், ஆனால் ஒரு நாள் இந்த நாடாளுமன்றத்திலே சாதிவாரி கணக்கெடுப்புக்கான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம் என்று அந்த பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே சவால் விட்டார்.